வாரிசு நடிகர்கள் வந்து நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துற மாதிரியான சுச்சுவேஷன் இங்கே யாருக்குமே இல்லை அதாவது இங்கே இப்போ தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீ உழைச்சா நம்ம காசு நீ உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருக்கலாம் சொல்லுங்க சார் சார் இங்கே விமோ ஃப்ரம் தந்தி டிவி சார் தமிழ் சினிமாவோட ரொம்ப சார்மிங்கான ஆக்டர் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான ஆக்டர் நீங்க ரொம்ப தலை சிறந்த நடிகர் நீங்க நீங்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நீங்க ஏன் பண்றது இல்லை பாலிவுட்ல இருக்க மாதிரியான நெப்போட்டிசம் இதுக்கு காரணமா இல்ல நல்ல கதைகள் உங்களை வந்து சேராதது காரணமா இல்ல சார் நெப்போட்டிசம் ஸ்டேஜ்லாம் நான் தாண்டிட்டேன் சார் அதெல்லாம் இப்ப இருக்கிற ப்ராப்ளம் இப்ப இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்களுக்கு வேணா இருக்கலாம் நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் சினிமா ரொம்ப ஓப்பனாக இருந்தது ஆக்சுவலாக வாரிசு நடிகர்கள் வந்து நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துகிற மாதிரியான சுச்சுவேஷனில் இங்கே யாருக்குமே இல்லை அதாவது இங்கே இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீ உழைச்சா காசு உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருக்கலாம் இவ்வளோதான் கணக்கு ஸோ அதுதான் வந்துட்டு நான் இருந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே ஆனால் அதுதான் பேசிக்காகவே இருக்குது நான் இல்லை சார் சில சம்டைம்ஸ் என்ன அதுனா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளே பிடிச்சி இழுத்து போவேன்ட்டு இருக்குல்ல அப்படி இருக்கும்போது ஒரு சில நல்ல கதைகள் வருது ஆனால் அதுக்கு வந்துட்டு சரியான தயாரிப்பாளர் அமைய மாட்டேங்குது அந்த மாதிரி அந்த கரெக்டான டைமில் வந்துட்டு அந்த மூணு டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது ஸோ எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணி போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கேன் என்னென்னா ஏன் நீங்கள் அடுத்த லெவல் போகலங்கிறத உங்களோட கேள்வி காரணமே இதுதான் என்னன்னா ஒரு விஷயம் இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஒரு ஸ்கிரிப்ட் கேட்டேன் அந்த ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு அந்த டைரக்டர் எடுத்துட்டு வந்தார் ஆனா அந்த ஆப்ஷன் வேற ஆர்டிஸ்டா இருக்கு புரியுதுங்களா ஸோ இப்ப இந்த இடத்துல நான் சண்டை போட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கதையை நான் எனக்கு பண்ணுறதுக்கு அந்த டேரக்டரையும் அந்த கதையும் தக்க வைக்கணும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் ஒன்று நான் ப்ரொடியூஸ் பண்ணணும் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச யாராவது ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும் அது முடியுமா முடியாது அப்போ அந்த கதை எங்கே போகும் அடுத்த ஆர்டிஸ்ட் அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்கு அது ஒரு மாதிரி சைனாக போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்தை நம்ம அழகாக நம்மள்ட்ட நம்மளை நம்பி வரவங்கள ரொம்ப அழகாக நம்ம வச்சு நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் அவ்வளோதான் சார் ஒன்றுமே பண்ணவே முடியாது தட் இஸ் ஆஃப் இட் ஒர்க்ஸ் வென் யூ டோன்ட் ஹாவ் அ புஷ் யூ ஹாவ் டு அக்செப்ட் த ஃபேக்ட் அவ்வளோதான் இதுதான் இதை புஷ் பண்ணி போவோம் எங்கேயோ ஒரு டைமில் வரும் அவ்வளோதான் மற்றபடி நெப்போட்டிசம்லாம் கிடையாது சார் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும்லாம் எனக்கு தெரிஞ்சு யா எல்லாரையும் வந்துட்டு வாழ வச்சுட்டு இருக்கு தமிழ் சினிமா நீ வந்து திறமையோட இருக்கியா உழைக்கிறியா ரெடியாக இருக்கியா போயிட்டே இருக்கலாம் மேலே அவ்வளோதான் தேங்க்யூ சார் பக்கத்தில் தான் மேம் ஹலோ மேம் ஐம் எ வெரி பிக் ஃபேன் ஆஃப் யூ மேம் சின்ன வயசுல இருந்து மட்டும் சொல்லிட்டாங்க மேம் இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு அதுக்கான மேடை இது கிடையாது சார் நீங்க பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்களா மேம் இல்லை பேச வேண்டியவங்க பேசணும் பெண்கள் நிறைய பேசிட்டாங்க பேச வேண்டியது பேசணும்

நடிச்சது ஒரே ஒரு இருக்கீரை நடங்க இது வந்துட்டு வந்துட்டு நாலு கதையை சேர்ந்த ஒரு படங்கிறதுனால நாலு கதையோட மொத்த ஹீரோனே இங்க இருக்காங்க ஆனா நான் நடிச்சது அந்த ஒரே ஒரு ஹீரோயினோட தான் சினியோட தான் நடிச்சிருக்கேன் ஆமா நான் இல்ல இவங்களோட காம்பினேஷன் இருக்கு அஞ்சலி அவங்களோட இருந்தது பட் இவங்க நடமாட இல்ல மத்தபடி பவித்ர லட்சுமி அவங்களோட இல்ல பட் ஆனா இந்த கதையை வந்துட்டு கொஞ்சம் விமன் எம்பவர்மெண்ட் நிறைய இருக்கு இந்த படத்துல நிறைய விமனுக்கு நிறைய இம்பார்டன்ஸ் இருக்கு இந்த படத்துல சோ அந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் பட் நடிச்சது ஒரு ஹீரோயினோட தான் அதே மாதிரி

ஸோ ஆட்டோமேட்டிக்லி நீங்கள் வந்துட்டு இப்போ கண்டென்ட்டான ஒரு சொல்லுவாங்கல்ல நம்மளுக்கு என்ன இருப்போ அதை வச்சு நம்ம வந்துட்டு வாழ்க்கையை நடத்தினோனாலே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அதிகம் கம்மியாயிடும் ஸோ புரிஞ்சு இப்போ நீங்கள் இன்னும் கூட அளமே ஆகலாம் இப்போ கல்யாணம் வந்து திருப்பியும் குமரனா மாறலாம் ஸோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க கேப்டன் உங்களுக்கு ஒரு கேள்வி மேடையில் வந்து மேடத்துக்கு எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்தேன்னு சொல்லிட்டீங்க பரத் சாருக்கும் மற்றவங்களுக்கும் எவ்வளோ கொடுத்தேன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் ப்ரொடியூசர் ஆகும்ல அதெல்லாம் பேசிக்கலாம் சூப்பர் மெட்ராஸ்னு ஒரு படம் வந்தது அது வந்து ஒரு துரோகம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போச்சு அது பல பல அரசியல் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சு உங்களுடைய ஒன்ஸ் அப்பான் டைம் மெட்ராஸ் அப்போ வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா கத்தி தான் பேசுச்சு நீங்க கண்ணுடைய புல்லட் வச்சிருக்கீங்க என்ன சொல்ல போறீங்க டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு இந்த கவி மாறத்துக்கான ஒரு அடிப்படை சம்பவம் இருக்கு இல்லைங்களா அது வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவ உண்மை சம்பவம் ஸோ அதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அந்த டைட்டில் நான் வச்சுருக்கேன் அது மட்டும் இல்லை இது வந்து எல்லா லேங்குவேஜும் கொண்டு போன நினச்சோம் உடம்பு கூட பார்த்தீங்கன்னா ஒன்சப்பான டைம் டைமில் அமெரிக்கா இருக்கும் ஹாலிவுட் இருக்கும் ஸோ டைட்டில் கேட்கும்போது பிடிக்கும் எல்லாருக்குமே ஸோ மெட்ராஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் இல்லை அப்போது என் ப்ரொடியூசர்கிட்ட ஷான் அவர்கிட்ட சொல்லும்போது ரெண்டு டேம்னு சொன்னேன் அது இது ஓகேன்னு சொன்னார் நான் சென்னைன்னு சொன்னேன் அதுதான் மெட்ராஸை மாத்தினது எப்போ மேடம் மேடம் நீங்க மேடில் சொன்னாங்க நீங்க எப்பவுமே ஒரு லக்கி சாம் சொன்னாங்க என்னன்னா ஹண்ட்ரட் கோர்ஸ்ல வந்து படம் பண்ணிடலாம் உங்ககிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அதனால நீங்க சொன்னீங்க டுவெண்ட்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் கேட்குறீங்க இப்ப நீங்க கேட்டீங்க நான் எப்ப கேட்டேன் பேசுறீங்களே

எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க முக்கியமாக பரத் சாரும் ரொம்ப அதை பற்றி கேட்குற கதை கதை என்ன சொல்லுவோம் அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னார் ஹீரோக்காக எதுவும் பண்ணாங்கன்னு சொன்னார் இது இது பேசிக்கலி ஒரே படத்துல நாலு அஞ்சு ஹீரோயின்ஸ் நடிக்கிற படம் இல்லை இது பக்கத்து வீட்டு கதை அந்த வீட்டு கதை அந்த வீட்டு கதைன்னு சொல்லிட்டு நாலு வீட்டு கதையோடையும் சேர்ந்து கடைசியில் வந்துட்டு வரும் எங்க வீட்டுக்கு ஒரு பண்டாட்டி தானே இருக்க முடியும் அதோட அமைக்கிட்டு உட்காரணும் நீங்க ஹீரோ இருக்காரு நாலு ஹீரோன்னு இருக்காங்களே எனக்கு தான் காம்பினேஷன் தரலையாங்கிற கணக்கே வராது வகைகள் சம்பந்தப்பட்ட ஒரு படம் புரிஞ்சிருச்சிங்களா நாலு பேர் கதை அது மொத்தமா வந்துட்டு ஒரு பிஸ்டர் மோஜம் அபிரம் தமிழ் சினிமால இப்ப பேசும்போது ஈக்வாலிட்டி பத்தி சொன்னாங்க தமிழ் சினிமால பெண்களுக்கு ஈக்வாலிட்டி கொடுக்குறாங்களா இந்த மேடையா மேடை ஒரு ஒரு அது அது எந்த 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 ரொம்ப பெரிய வார்த்தை மட்டும்தான் மட்டும் படத்துல எப்போ ஹீரோயினுக்கு அந்த போர்ஷன் மட்டும் தான் இருக்கும் அதை வச்சு கேட்குறேன் எனக்கு ஐ டோன் நோ இது இந்த இந்த கேள்வி இந்த ஒரு மேடையில் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல இந்த படத்தில் பாத்தீங்கன்னா எல்லா கேரக்டருக்குமே அதுக்கான ஸ்பேஸ் இருக்கு அது ஆண் பெண்கிற வித்தியாசமே கிடையாது ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வுமன் கூட நடிச்சிருக்காங்க அவங்களுக்கான ஸ்பேஸ் கூட இந்த படத்துல இருக்கு சோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமான ஈக்குவாலிட்டி கண்டிப்பா இருக்கு தமிழ் சினிமா ஒட்டுமொத்தமா பேசக்கூடிய மேடை இது கிடையாது அது நாம தனியா ஒரு காபி குடிச்சு நம்ம பேசலாம் थैंक यू ஃபைவ் ஒரு குடும்பம் ஒரு வீடுலாம் அப்படினு செனிங்க பக்கத்து வீட்டு மேலயே இல்லையா அக்கறா தோட்டத்துக்கு வந்து மல்லிகை பாக்குறதோன்னு நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது பக்கத்து வீட்டுக்கும் நல்லது